வணக்கம் மக்களே, இந்த வீடியோ நீரிழிவு நோயாளிகளுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் நம்புகின்றோம். சர்க்கரை லெவல் அளக்கும் முறைகள் நாட்டுக்கு நாடு வேறுபடுகிறது. India, Sri Lanka, United States, France போன்ற நாடுகள் எம்ஜி பெர் டிஎல் என்ற யூனிட் ஐயும், United Kingdom, Canada, Australia, New Zealand, South Africa, Sweden, Norway, Netherlands, Malaysia, Singapore போன்ற நாடுகள் மில்லி மோல் பெர் லிட்டர் என்ற யூனிட் ஐயும் பாவிக்கின்றார்கள். அடுத்து மிக முக்கியமான H B one A C பற்றி பார்ப்போம். இது இரண்டு முறைகளில் அளவிடுகிறார்கள். ஒன்று சதவீதம், இன்னொன்று மில்லி மோல் பெர் மோல். இதற்கும் முதலில் குறிப்பிட்ட யூனிட்ஸுக்கும் தொடர்பில்லை. மொத்தத்தில் நீரழிவு நோயாளிகள் புரிந்திருக்க வேண்டியது, இங்கு நான்கு அளவு முறைகள் பாவிக்கின்றார்கள். ஒன்றிலிருந்து ஒன்றை எவ்வாறு கன்வெர்ட் பண்ணுவது பற்றியும் விளக்கம் கொடுக்க.